படித்ததில் பிடித்தது லைப்ரரி பார்ட் ஃபோர். லாஸ்ட் எபிசோடில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ராகுலோட ஃபோன்லேருந்து ஒரு கை வந்து அவனை நெரிக்க முயற்சிக்குது. அவன் அலறி விழுந்துடுறான். அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கு வரவும் சுதாரித்து சமாளிச்சிடுறாங்க. ஏன்னா இவ்வளோ நேரம் பேசிட்டோம், இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை கிண்டல் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளிவர பார்த்துட்றான். இப்படியே பார்த்துட்டு ரெண்டு நாலு பேரும் வந்து இயல்பு நிலைக்கு வந்துடுறாங்க. வரும் வந்ததுக்கப்புறம் ஆனாலும் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, எங்கே மறுபடியும் தங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்துருமோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க யாருக்குமே தெரியல, இவங்க நினச்சி இவங்க இவங்க பிரம்மைன்னு நினைக்கிறது மற்றவங்க கிட்ட மறைச்சதெல்லாம் உண்மை அப்படின்னு நாலு பேருமே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு விபரீதம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குது. அவங்களுடைய நிசப்தத்தை கலைக்கிற மாதிரி அங்கே ஒரு காத்தோட சத்தம் கேட்குது. நாலு பேரும் சட்டுன்னு எந்திரிச்சு நின்று ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிறாங்க. காற்று எந்த திசையிலேருந்து வருது அப்படின்னு பார்க்கறதுக்காக சுற்றி முற்றி பார்த்துட்டே இருக்காங்க. ராகுல் பார்க்குறான், சந்திரிகாவோட துப்பட்டா அப்படியே பறக்குது. அது அப்படியே அவளை தூக்கி மேலே இழுக்கிற மாதிரி வேகமாக போகுது. அவனுடைய முகமே மாறிடுது. அவனால் ரியாக்ட் பண்ண முடியல, பயத்தில் அப்படியே இருக்கிறான். ராகுலோட முகம் மாற்றத்தை கவனித்த மூணு பேரும் அவனுடைய கண் எங்கே பார்க்குது அப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த உருவம் வந்து சந்திரிகாவை துப்பட்டாவோட மேலே அப்படியே தூக்கிடுது. அவளால் கத்த முடியல, கழுத்து நல்லா நெரிச்சிடுது. ஜெகதீஷும் ஆகாஷும் ஓடி போய் அவளோட காலை பிடிச்சி இழுக்கிறாங்க, அவள் மேல் மேலே உயரத்துக்கு போகாமல் இருக்கிறதுக்கு. அவங்களா ரெண்டு பேரால் இழுக்க முடியல. ஜெகதீஷ் பார்க்குறான், அந்த ராகுல் அதிர்ச்சியிலேருந்து வெளியில் வராமல் அப்படியே நிற்கிறான். டக்குன்னு என்ன பண்ணுறான், சந்திரிகா காலை விட்டுட்டு போய் அவனை ஓங்கி அரைஞ்சு வாடா அவளை காப்பாற்றணும் அப்படின்னு கூப்பிட்றான். ரா ஆகாஷ் மட்டும் அவளுடைய காலை பிடிச்சி இழுத்துட்டு இருக்க ஜெகதீஷும் ராகுலும் சேர்ந்து அங்கே இருக்கிற ஒரு மேஜையை எடுத்து பக்கமாக போட்டு மேலே ஏறி அவளுடைய ஷாலை வந்து அந்த இறுக்கத்துலேருந்து எடுக்க பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பார்க்க பார்க்க என்ன ஆகுது அப்படின்னா அந்த முடிச்சு வந்து இன்னும் தான் அதிகமாகுது. அவங்க இழுக்க இழுக்க என்ன ஆகுது அப்படின்னா ராகுலுக்கு மட்டும் அந்த துப்பட்டா பக்கத்தில் ஒரு முகம் வந்து தெரியுது. ஆனால் மற்றவங்க யாருக்கும் அந்த முகம் வந்து சுத்தமாக தெரியவே இல்லை. அப்போ தான் ராகுல் வந்து ஆகாஷ் சொன்னது உண்மைதான், நம்மளை மீறின இங்கே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னாலும் சரின்னு சொல்லிட்டு அவ்வளோ அவனுடைய ஃபுல் ஃபோர்ஸை போட்டு அவனோட ஷாலை கிழிச்சு எரிஞ்சிடறான். கிழித்த அடுத்த செகண்டே என்ன ஆகுதுன்னா நாலு பேரும் ஆளுக்கு ஒரு மூலையில் போய் விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே மூணு பேருக்கும் ஆகாஷ், ராகுல், ஜெகதீஷ் மூணு பேருக்கும் நல்லா அடிபட்டுருது. ஆனால் அவங்களுடைய நினைப்பு பூரா சந்திரிகா உயிரோடு இருக்காளா இல்லையா அப்படிங்கிறதுலேயே இருந்து சுற்றி முற்றி சந்திரிகா எங்கே போய் விழுந்திருக்கிறா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக எழுந்து ஒவ்வொருத்தர் நாலு பேரும் உயிரோடு இருக்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத தேடுறாங்க. ஆகாஷும் ஜெகதீஷும் சந்திரிகாட்ட வந்து அவளை ரிலாக்ஸ் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு அவங்களோட வழியை காட்டிக்காமல் பார்க்குறாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும் போது தான் என்ன அப்படின்னா ராகுல் அருகில் இல்லாதது அவங்களுக்கு தெரியுது. மூணு பேரும் எழுந்து வந்துட்டோம், ராகுல் எங்கே அப்படின்னு மூணு பேரும் தேடுறாங்க.
இதுக்கு நடுவில் சந்திரிகாவுக்கு ரொம்பவே மூச்சு விட முடியாமல் சிரமப்படுறா. அவளுக்கு தண்ணி கொடுத்து அவளை ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ராகுல் என்னாச்சுன்னு அவங்க யோசிக்கும் போது தான் தெரியுது. ஏன்னா சந்திரிகாவை காப்பாற்றினதோட ராகுலோட பங்கு அதிகம் இல்லையா? போய் விழுந்த வேகத்தில் அவன் ஒரு செவுத்துல மோதிட்டான். அங்கேருந்து ரெண்டு கை வந்து அவனை அப்படியே இறுக்கி பிடிச்சிருக்கு. அந்த கை பார்த்தீங்க அப்படின்னா தீயில எரிஞ்ச கை மாதிரி அப்படியே இருக்குது. அவன் கத்த முடியாமல் அவனுடைய கண்கள் எல்லாம் மேலே அப்படியே சொருகுன நிலையில இருக்குது. அவனை பார்த்த மூணு பேருக்கும் அப்படியே நிற்கிறாங்க. அந்த நெருப்பு கையிலேருந்து அவனை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேரும் ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டு நம்மளை விட்டு போயிட்டானோ அவனை எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைக்கும் போது அப்போ தான் தெரியுது, அவங்களுடைய கால் வந்து தரையில் பசை போட்டு ஒட்டின மாதிரி அவங்களால அந்த காலை வந்து அசைக்கவே முடியல. மூணு பேரும் அழுது துடிக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து கூட இருந்த நண்பன் நம்மளை விட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் ரொம்ப அழுறாங்க. அந்த நிலைமையில தான் பார்த்தா எங்கேருந்தோ ஒரு முனகல் சத்தம் கேட்குது. எங்கேருந்து அந்த சவுண்டு வருது அப்படிங்கும்போது அவங்க கண்கள் வந்து அப்படியே அதிர்ச்சியில் விரிஞ்சு அப்படியே பார்த்துட்டு இருக்கிற. ஏன் அவங்களுக்கு அப்படி ஒரு அதிர்ச்சி அப்படின்னா, அந்த கை கிட்டேருந்து தன்னை காப்பாற்றிக்க ராகுல் ஒட்டுமொத்த எனர்ஜியும் போய் கத் போட்டு கத்துறது தான் வெறும் முனகல் சத்தமாக அவங்களுக்கு கேட்டுச்சு. மூணு பேரும் சேர்ந்து அவனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் போய் அந்த கை விரல்களை ஒன்று ஒன்றா எடுத்து விடுறான். அது அப்படியே உடஞ்சி அவன் மேலேயே ஆகாஷ் மேலேயே விழுது. ஆனால் ஆகாஷ் மேலே அந்த விரல் விழுந்ததை வந்து யாரும் கவனிக்கல. ஜெகதீஷ் என்ன பண்ணுறான், ஒரு சேர் எடுத்து உடச்சி அதுக்கு அந்த கா கையில் விட்டு அதை நெம்பி எடுக்கிறான். சந்திரிகா வந்து அவனுடைய காலை பிடிச்சி இழுத்து அந்த கையிலேருந்து விருக பார்க்குறா. ஏ மூணு பேரும் எவ்வளோ எஃபர்ட் போட்டும் அவனை காப்பாற்ற முடியல. சரி இதோடு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபுல் எனர்ஜியும் போட்டு அந்த விரலை மூணு பேரும் சேர்ந்து இழுக்கிறாங்க. ரெண்டு கைகளில் இருக்க விரலும் இறுதியாக அந்த விரல்கள் ஒன்று ஒன்றா உடஞ்சி அப்படியே கீழே விழுந்துருது. ஆகாஷை வந்து மீட்டுடுறாங்க. அந்த ஆகாஷும் ஜெகதீஷும் சேர்ந்து ராகுல் அதுலேருந்து மீட்டுடுறாங்க. இந்த முறையும் எல்லாரும் போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக விழுறாங்க. ஆகாஷோட காலை போ ஆகாஷ் என்ன பண்ணுறான், அவன் போய் விழுந்துட்டு மற்ற மூணு பேரையும் பார்க்குறான். அவனுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு நினைப்பு என்ன அப்படின்னா, நம்ம கூட்டிகிட்டு வந்ததுனால தானே மூணு பேரும் இங்கே மாட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தயக்கம் அவனுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் ஜெகதீஷோட ஆக்டிவிட்டீஸை பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமாக இருக்குது. ஏன் இவன் இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிறான், தலையை முன்ன பின்ன ஆட்டுறான் அப்படின்னு பார்க்கும்போது தான் என்ன தெரியுது அப்படின்னா, அவன் உடச்சி ஜெகதீஷ் ஒரு சேரை உடச்சி அவன் கையை நெம்பினான் பார்த்தீங்களா, அந்த சேரோட கூர்மையான முனை வந்து அவன் கழுத்துக்கிட்டையும் அவனை தூக்கி வீசினதில் அவன் ஒரு புக் ஷெல்ஃபுக்கிட்ட போய் விழுந்திருக்கிறான். அதில் இருக்க ஆணி வந்து அவனுடைய பின் தலையில் குத்துறா மாதிரியும் இருக்குது. அதுலேருந்து வெளியில் வரலான்னா ஏதோ ஒரு பலம் வந்து அவனுடைய தலையை முன்ன பின்ன ஆட்டுது, அதுலேருந்து வெளியில் வர விடாமல். இதை பார்த்த ஃப்ரெண்ட்ஸ், ஓ இதனால தான் ஜெகதீஷ் வித்தியாசமாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரிகா ஜாடை காட்டுறா, நான் வந்து சேரை இப்படி பிடிச்சி இழுத்துறேன், நீங்கள் ஷெல்ஃப் எப்படி இழுங்கன்னு. போய் இழுத்து பார்க்குறாங்க. ஆனால் அது அவ்வளோ ஈஸியாக நகரல. ஷெல்ஃபாவது புக்ஸ் இருக்குன்னு சொல்லலாம், அந்த சேரோட அந்த உடஞ்ச அந்த பீஸாயே சந்திரிகாவால் வந்து இழுத்து முடியல. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு இதை இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து புக் ஷெல்ஃபை ஒரு பக்கமாக தள்ளிடுறாங்க. இப்போ வந்து ஜெகதீஷ் ஒரு பக்கமாக பின் பக்கமாக அவனை காப்பாற்றிக்க ட்ரை பண்ணுறான். சந்திரிகா பலம் கொண்ட வரைக்கும் அந்த சேரை இழுக்கிறா, ஜெகதீஷை காப்பாற்றிடுறாங்க. இந்த முறை மூணு பேரும் தூக்கி வீசப்படலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா சந்திரிகா எடுத்த சேர் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக உழுது. ஒரு மனுஷன் வந்து தூக்கி போடுற சேர் வந்து அவ்வளோ தூரத்துக்கு போகாது, அவ்வளோ ஃபோர்ஸாக போகாது அப்படிங்கிற மாதிரி அந்த சேர் போய் விழுது. ஜெகதீஷை வந்து காப்பாற்றிடுறாங்க. நாலு பேரும் அப்படியே உட்காந்து தேம்பி தேம்பி அழுறாங்க. இதுலேருந்து நம்ம எப்படி வந்து நம்மளை காப்பாற்றிக்க போகிறோம், நிச்சயமாக நம்மளை மீறின ஒரு சக்தி வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் ரொம்பவே அழுறாங்க. அழுதுட்டு இருக்கும் போது தான் சந்திரிகா பார்க்குறா, ஆகாஷோட சட்டை மேலே ஏதோ சாம்பல் கலரில் பூச்சி மாதிரி ஊறுது. அதை பார்த்துட்டு ஏ பாருன்னு அவள் கத்துறா. அந்த நேரத்திலேயே ஆகாஷும் கத்துறா, ஐயோ எரியுதேன்னு. அப்போ தான் தெரியுது, ராகுலை காப்பாற்றும் போது அந்த உடைந்த கைகள் விரல்கள் அவன் மேலே விழுந்துச்சு இல்லையா, அதுதான் அந்த தீ தான் வந்து அவனோட சட்டையில் வந்து பற்றி எரியுதுன்னு தாங்க முடியாமல் அலறி கத்துறான். நெக்ஸ்ட் எபிசோடில் மீதி பார்க்கலாம். Thank you.